வணக்கம்.
வணக்கம்.
ஜூலை ஒன்பதாம் நாள் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு திருவள்ளுவர் ஆண்டு இரண்டாயிரத்து ஐம்பத்தாறு இன்று புதன்கிழமை.
ஜூலை ஒன்பதாம் நாள் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு திருவள்ளுவர் ஆண்டு இரண்டாயிரத்து ஐம்பத்தாறு இன்று புதன்கிழமை. செய்திகளை தொகுத்து வாசித்தளிப்பவர் PIRABA.
செய்திகளை தொகுத்து வாசித்தளிப்பவர் தமிழ்பிரபா. Chemmani மனித புதைகுழி வழக்கில் சாட்சியங்களை முன்வைக்கும் போது பொதுமக்களை பயமுறுத்தி அவர்களிடமிருந்து சாட்சியங்களை பெற முடியாத நிலையை ஏற்படுத்தி வழக்கை கொண்டு செல்ல முடியாமல் இக்கட்டான நிலைக்கு உட்படுத்த முயற்சி செய்கிறார்கள் என வழக்கின் முறைப்பாட்டாளர் கிருபாகரன் தெரிவித்துள்ளார். செம்மணி மனித புதைகுழி அகழ்வு பணிகள் தொடர்பாக தனக்கு ஏற்படுத்தப்படும் அச்சுறுத்தல் தொடர்பாக கருத்துக்களை வெளியிட்டுள்ளார். கடந்த சில நாட்களுக்கு முன்னால் செம்மணி மனித புதைகுழி அமைந்துள்ள அரியாலை சிந்துப்பாத்தி இந்து மயானம் அருகில் வந்த வாகனம் தொடர்பாக சில விடயங்கள் வெளிவந்தன. தான் வசிக்கின்ற பகுதிக்கும் குறித்த வாகனம் வந்ததாக கூறியுள்ளார். தன்னுடைய பார்வையில் குறித்த மர்ம வாகனம் வந்த காரணம் தன்னை அச்சுறுத்துவதற்காகும். இந்த வழக்கு தொடர்பாக அன்றைய சூழலில் தொன்னூற்றைந்தாம் ஆண்டிலிருந்து இரண்டாயிரம் ஆண்டு வரையான காலத்தில் இங்கே மிக கடுமையான செய்தி தணிக்கைகள் இருந்த நிலையில் நீதிமன்ற செயல்பாடுகளும் போலீஸ் செயல்பாடுகளும் இல்லாது நிர்வாக ரீதியான செயல்பாடுகள் இராணுவத்திடம் இருந்தபோது மக்கள் தாமாக முன்வந்து சாட்சிகளை வழங்கவில்லை. இன்றைய நிலையில் நான் இந்த விடயத்தை எடுத்த காரணத்தால் அரியாலை பகுதியில் பாதிக்கப்பட்ட மக்கள் தங்களுடைய சாட்சியங்களை எனக்கு தந்து கொண்டிருக்கின்ற நிலையிலே சாட்சியங்களை பயமுறுத்துகின்ற செயல்பாடுகள் முன்னெடுக்கப்படுகிறது. தொன்னூற்றெட்டாம் ஆண்டு முதலாவது குற்றவாளியான சோமரத்ன ராஜபக்ஷ தன்னுடைய புதைகுழி தொடர்பான சாட்சியிலே பதினைந்தாவது புதைகுழியாக சொன்ன ஏ நைன் வீதி பொன்னம்பலம் சந்திக்கு அருகிலுள்ள இராணுவ முகாம் பகுதி கிணற்றிலிருந்து அகழ்வு இடம்பெற்றது. அதற்கு பின்னால் இப்போதும் அங்கு இராணுவ முகாம் இருக்கிறது. அந்த தனியார் காணியில் இருக்கின்ற இராணுவ முகாமுக்குத்தான் இந்த வாகனம் வந்து சென்றதை நான் அவதானித்தேன். அதனைவிட சில நாட்களாக இந்த பகுதியில் விசேட அதிரடிப்படை இராணுவத்தின் பிரசன்னம் வழமைக்கு மாறாக அதிகமாக உள்ளது. இவ்வாறு சாட்சியங்கள் முன்வைக்கும் போது பொதுமக்களை பயமுறுத்தி அவருடைய சாட்சியங்களை பெற முடியாமல் வழக்கை முன்னெடுத்து செல்ல முடியாலும் இக்கட்டான நிலைக்கு உட்படுத்த முயற்சி செய்கின்றனர். எந்த ஒரு அச்சுறுத்தல் வந்தாலும் எவ்வாறான நிலைமைகள் ஏற்பட்டாலும் தொடர்ந்து இந்த வழக்கில் உறுதியாக நான் இருக்கின்றேன். மக்களும் உறுதியாக இருக்கின்றார்கள். இந்த வழக்குக்கு நீதி கிடைக்க வேண்டும். அதற்கான அனைத்து செயல்பாட்டையும் தான் செய்வேன் என்று இந்த வழக்கின் முறைப்பாட்டாளர் கிருபாகரன் தெரிவித்துள்ளார். தையிட்டியில் சட்டவிரோதமாக அமைக்கப்பட்டுள்ள திச விகாரியை உடனடியாக அகற்றக் கோரியும் அதனை சூழவுள்ள தமிழ் மக்களுக்கு சொந்தமான தனியார் காணிகளை மீளவும் உரிமையாளர்களிடம் ஒப்படைக்க வலியுறுத்தியும் பாதிக்கப்பட்ட மக்களுடன் இணைந்து தமிழ் தேசிய மக்கள் முன்னணி மாதா மாதம் முன்னெடுக்கும் கவனஈர்ப்பு போராட்டம் இன்று புதன்கிழமை விகாரைக்கருகில் மீண்டும் ஆரம்பமாகி மாலை வரை நடைபெறவுள்ளது. அதன் தொடர்ச்சியாக பூரணை நாளான நாளை வியாழக்கிழமை காலை தொடக்கம் மாலை வரை அதே கோரிக்கைகளை முன்வைத்து தொடர் கவனஈர்ப்பு போராட்டம் இடம்பெறும். இப்போராட்டத்தில் அனைத்து தரப்பினரையும் கலந்து கொண்டு ஆதரவு வழங்குமாறு தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பொதுச் செயலாளர் செல்வராஜா கஜேந்திரன் அழைப்பு விடுத்துள்ளார். பிரிட்டிஷ் அரசாங்கம் செம்மணி மனித புதைகுழி விடயம் குறித்து இலங்கை அரசாங்கத்துடன் பேச்சுவார்த்தைகளை மேற்கொண்டுள்ளதா எனவும் மனித புதைகுழிகளை அகழும் நடவடிக்கைகளுக்கு பிரிட்டன் ஏதாவது உதவிகளை வழங்குகின்றதா என பிரிட்டன் நாடாளுமன்ற உறுப்பினர் உமா குமாரன் வெளிவிவகார அமைச்சிடம் கேள்வி எழுப்பியுள்ளார். அதற்கு செம்மணி மனித புதைகுழி குறித்து பிரிட்டன் இலங்கை அரசாங்கத்துடன் பேச்சுவார்த்தைகளை மேற்கொண்டுள்ளதாக பிரிட்டனின் வெளி விவகார அமைச்சர் டேவிட் லெமி தெரிவித்துள்ளார். செம்மணி மனித புதைகுழி அகழ்வின் இரண்டாவது கட்டத்தின் பதிமூன்றாவது நாள் அகழ்வு பணிகள் நேற்று முன்னெடுக்கப்பட்ட நிலையில் இதுவரை ஐம்பத்தாறு மனித எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டதுடன் அவற்றில் ஐம்பது முழுமையாக அகழ்ந்து எடுக்கப்பட்டு நீதிமன்ற காவலுக்கு கையளிக்கப்பட்டுள்ளதாக சட்டத்தரணி ரனிதா ஞானராஜா தெரிவித்துள்ளார். ஏற்கனவே சந்தேகத்துக்கிடமான பகுதி என தொல்லியல் பேராசிரியர் ராஜ் சோமதேவாவினால் அடையாளப்படுத்தப்பட்ட பகுதி அகழ்வாராய்ச்சி பணிகளுக்கான இரண்டாவது பிரதேசமாக நீதிமன்றத்தால் பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளது. மட்டக்களப்பு வாகரை பிரதேசத்துக்குட்பட்ட தேக்கஞ்சேனை, சம்ப கலப்பை, நாவல்குளம் மற்றும் இன்னும் சில கிராமங்களுக்கு அடிக்கடி செல்லும் வனவள திணைக்கள அதிகாரிகள் தாங்கள் நீண்ட காலமாக வசித்து வந்த பூர்வீக காணிகளை விட்டு எழும்புமாறு கடந்த காலங்களில் பலவிதமான அச்சுறுத்தல்களையும் ஆக்கிரமிப்பு நடவடிக்கைகளையும் மேற்கொண்டு வந்தனர் என்றும் இவை தொடர்பில் பாதிக்கப்பட்ட மக்கள் மற்றும் சிவில் சமூகத்தினரால் பல தடவைகள் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் ஆகியோரின் கவனத்திற்கு கொண்டு சென்றனர். அதேவேளை பலவிதமான கவனஈர்ப்பு மற்றும் எதிர்ப்பு போராட்டங்களையும் மேற்கொண்டு வந்தனர். இந்நிலையில் கடந்த நான்காம் நாளன்று தேக்கஞ்சேனை கிராமத்துக்கு சென்ற வனவள திணைக்கள அதிகாரிகள் அங்கிருந்த மக்களை கிராமத்தை விட்டு வெளியேறுமாறு அச்சுறுத்தியுள்ளனர். சிறையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள பிள்ளையானுக்கு உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள் குறித்து முன்கூட்டியே தெரியும் என்றும் விசாரணைகளில் இந்த விடயம் தெரிய வந்துள்ளதாகவும் பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபாலா இன்று நாடாளுமன்றில் தெரிவித்துள்ளார். பணி இணை நிறுத்தப்பட்ட சிறைச்சாலை ஆணையாளர் நாயகம் துசாரா உப்புல்தெனியாவை பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளார். ஜனாதிபதி பொது மன்னிப்பை பயன்படுத்தி அனுராதபுரம் சிறைச்சாலையிலிருந்து கைதி ஒருவர் விடுவிக்கப்பட்ட சம்பவம் தொடர்பில் அவர் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்தார். தமிழ்நாட்டில் இலங்கை தமிழர்களின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்துவதற்காக ஒரு குறிப்பிடத்தக்க மைல்கல்லாக ஐந்து மாவட்டங்களில் உள்ள மறுவாழ்வு முகாம்களில் புதிதாக கட்டப்பட்ட எழுநூற்றி இருபத்தொன்பது வீடுகளை தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நேற்று திறந்து வைத்துள்ளார். தமிழகம் கடலூர் மாவட்டம் செம்மங்குப்பத்தில் நேற்று காலை ரயில்வே கேட்டை கடக்க முயன்ற பாடசாலை வேன் மீது ரயில் மோதிய விபத்தில் மூன்று மாணவர்கள் உயிரிழந்தனர். இந்த விபத்தில் கவனக்குறைவாக செயல்பட்டதாக கூறி செம்மங்குப்பம் கேட் கீப்பர், தனியார் பள்ளி ஓட்டுநர் மற்றும் பதிமூன்று பேருக்கு மனு அனுப்பப்பட்டுள்ளது. இவர்கள் அனைவரும் திருச்சி கோட்டை ரயில்வே பாதுகாப்பு அலுவலகத்தில் முன்னிலையாக உத்தரவிடப்பட்டுள்ளது. கடலூர் மாவட்டத்தில் பள்ளி பேருந்து மீது ரயில் மோதிய விபத்தில் மூன்று மாணவர்கள் உயிரிழந்த சம்பவம் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்திய நிலையில் இவ்வாறான விபத்துக்கு ரயில்வே கேட் இன்டர்லாக் செய்யப்படாததான் முக்கிய காரணமாக கூறப்படுகிறது. சாலை மற்றும் ரயில் பயணிகளின் பாதுகாப்புக்கு முக்கியத்துவம் அளித்து நாடு முழுவதும் உள்ள மனித செயல்முறையில்லாத கடவு பாதைகளை உடனடியாக நீக்கிவிட்டு இன்டர்லாக் முறையை நிறுவ வேண்டியது அவசியம் என்று நிபுணர்கள் வலியுறுத்தியுள்ளனர். இன்டர்லாக் செய்யப்பட்ட கதவுகள் என்பது ரயில்வே சிக்னலிங் அமைப்புடன் ஒருங்கிணைக்கப்பட்டு செயல்படும். கேட் மூடப்படவில்லை என்றால் ரயிலுக்கு சிக்னல் கிடைக்காது. இவை விபத்தை தடுக்க உதவுகின்றன. இந்தியாவின் குஜராத் மாநிலத்தில் மாஹிசாகர் ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்டிருந்த பாலத்தின் மீது ஏராளமான வாகனங்கள் சென்று வரும் நிலையில் எதிர்பாராத விதமாக பாலம் இடிந்து வீழ்ந்ததில் ஆற்றில் இரண்டு லாரிகள், இரண்டு வேன்கள் உட்பட ஆறு வாகனங்கள் கவிழ்ந்துள்ளன. விபத்தில் முதலில் மூன்று பேர் பலியானதாக அறிவிக்கப்பட்டது. தற்போது ஒன்பது பேர் வரை உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்தியா முழுவதும் பதினேழு அம்ச கோரிக்கைகளை நிறைவேற்ற வலியுறுத்தி இந்திய மத்திய தொழிற்சங்கத்தினர் இன்று ஒருநாள் பொது வேலை நிறுத்தத்திற்கு அழைப்பு விடுத்திருந்தனர். தொழிற்சங்க அமைப்புகள் வலுவாக இருக்கும் வங்கி, தபால் அலுவலகம், இன்சூரன்ஸ் நிறுவனங்கள் பணிகள் முற்றிலும் பாதிக்கப்பட்டன. மற்ற பொதுத்துறை நிறுவனங்களிலும் அரசு அலுவலகங்களிலும் குறைவான ஊழியர்களை பணிக்கு சென்றுள்ளனர். இந்த பணி புறக்கணிப்பு காரணமாக கேரளா, மேற்கு வங்க மாநிலங்களில் இயல்பு நிலை பாதிக்கப்பட்டது. தமிழகம் உள்ளிட்ட பிற மாநிலங்களில் பாதிப்பில்லை என்று தெரிவிக்கப்படுகிறது. உக்ரைனுக்கு முக்கியமான ஆயுத தளபாடங்களை நிறுத்தி வைத்த அமெரிக்கா சில நாட்களுக்குள் மீண்டும் ஆயுதங்களை அனுப்ப வேண்டும் என்று அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் பரிந்துரைத்துள்ளார். இந்த விடயத்தில் தனது நிலைப்பாட்டை டொனால்ட் ட்ரம்ப் திடீரென மாற்றிக் கொண்டுள்ளதாக கூறப்படுகிறது. வெள்ளை மாளிகையில் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவை சந்தித்து பேசும் பொழுது உக்ரைனுக்கு அவசியம் ஆயுதங்களை வழங்கி உதவ வேண்டும், அந்நாடு தற்போது கடுமையாக தாக்கப்படுகிறது, அதிலிருந்து பாதுகாத்துக் கொள்வதற்காக அந்த நாட்டுக்கு மேலும் ஆயுதங்களை அனுப்பவிருக்கிறோம் என்று டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். மூன்று ஆண்டுகளுக்கு மேலாக நீடிக்கும் இப்போரில் ரஷ்யாவின் வான் தாக்குதல்கள் இதுவரை இல்லாத தீவிரத்தை அடைந்துள்ளன. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அமைச்சரவை கூட்டத்தில் பேசுகையில் டொலருக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் வகையில் செயல்படும் பிரிக்ஸ் நாடுகள் பத்து சதவீத வரியை எதிர்கொள்ள நேரிடும் எனவும், டொலர்தான் அனைத்துக்கும் முதன்மையானது, டொலருக்கென்றொரு தரம் இருக்கிறது என்று கூறியிருக்கின்றார். டொலருக்கு சவால் காட்ட பிரிக்ஸ் நாடுகள் முயற்சி செய்கின்றன. இதனால் அவர்கள் பெரிய விலையை அதற்கு கொடுக்க நேரிடும். அவர்கள் அந்த விலை கொடுக்க தயாராக இருக்க மாட்டார்கள் என்றும் தெரிவித்துள்ளார். ரஷ்யா உக்ரைன் மீது மிகப்பெரிய ஏவுகணை மற்றும் ட்ரோன் தாக்குதலை நடத்தியதால் நேட்டோவின் போலந்து போர் விமானங்கள் அதனை எதிர்த்து தாக்குதலை நடத்தியுள்ளன. அனைத்து படைகளையும் வளங்களையும் பயன்படுத்தியதாக போலந்தின் ஆயுதப்படைகளின் செயல்பாட்டு கட்டளை நிர்வாகம் தெரிவித்துள்ளது. இதேவேளை ரஷ்யா எழுநூற்றி இருபத்தி எட்டு ட்ரோன்களை ஏவியதாக உக்ரைனிய விமானப்படை தெரிவித்துள்ளது.
சீனா தனது நுழைவு இசைவு விசா கொள்கையை முன் எப்போதும் இல்லாத அளவுக்கு தளர்த்தியுள்ளது. விசா இல்லாமல் எந்தெந்த நாடுகளில் இருந்து தங்கள் நாட்டுக்குள் சுற்றுலாவுக்கு வரலாம் என்பதற்கான பட்டியலில் அந்த நாடு விரிவுபடுத்தியுள்ளது. அதன்படி தற்போது எழுபத்து நான்கு நாடுகளைச் சேர்ந்த குடிமக்கள் முப்பது நாட்கள் வரை விசா இன்றி சீனாவில் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள முடியும். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் செப்பு இறக்குமதிக்கு ஐம்பது சதவீத வரி விதிப்பதாக கூறியுள்ளார். ஆனால் அது எப்போது நடைமுறைக்கு வரும் என்று இன்னும் கூறவில்லை. இந்த விடயம் தொடர்பில் கனடிய சுரங்க நிறுவனங்கள் குறிப்பாக பாதிக்கப்படாதென்றும் பெரும்பாலான செப்பு உற்பத்தி ஆசியாவுக்கு ஏற்றுமதி செய்யப்படுவதால் என்று கனடிய சுரங்க சங்கத்தின் தலைவர் தெரிவித்துள்ளார். இதேவேளை செப்பு சுத்திகரிப்பு நிலையங்கள் கனடாவில் அதிகம் பாதிக்கப்படும் என்றும், ஆனால் அமெரிக்காவுக்கு போதுமான உள்நாட்டு திறன் இது தொடர்பில் இல்லாததால் அமெரிக்காவில் வாங்குகின்றவர்களுக்கு இது அதிக செலவுகளை ஏற்படுத்தும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. உலகளாவிய இந்த வரிகள் மூலம் மறுசீரமைக்க ட்ரம்ப் மேற்கொண்ட முயற்சிகள் காரணமாக சந்தைகள் பல மாதங்களாக பெரிய ஏற்ற இறக்கங்களை கண்டுள்ளன. எஃகு, அலுமினியம் மற்றும் ஆட்டோமொபைல்கள் மீதான தற்போதைய இறக்குமதி வரிகளுக்கு அப்பால் துறை சார்ந்த வரிகளின் பட்டியலையும் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தொடர திட்டமிட்டுள்ளார் என்பதற்கான அறிகுறியாக இந்த செப்பு வரிகளும் கூறப்படுகின்றன. இதேவேளை மருந்துகளுக்கான வரிகளை விரைவில் அறிவிப்பதாக டொனால்ட் ட்ரம்ப் கூறினார். ஆனால் அந்த வரிகளை அறிமுகப்படுத்துவதற்கு முன்பு உற்பத்தியாளர்களுக்கு ஒரு வருடம் அவகாசம் அளிப்பதாகவும் டொனால்ட் ட்ரம்ப் பரிந்துரைத்துள்ளார். கனடாவின் சில முக்கிய நகரங்களில் விளம்பரப்படுத்தப்படும் வாடகைகள் என்பது குறைந்து வருவதாக கனடாவின் வீட்டு வசதி நிறுவனம் தெரிவித்துள்ளது. Canada Mortgage and Housing Corporation இரண்டு படுக்கை அறைகள் கொண்ட அடுக்குமாடி குடியிருப்புக்கான சராசரி வாடகைகள் என்பது குறைந்து வருவதாக தெரிவித்துள்ளது. வாடகை வீத குறைப்பு என்பது வான்கூவர் அதில் முன்னிலை வகித்தது. அதனைத் தொடர்ந்து ஹாலிஃபேக்ஸில் நான்கு புள்ளி இரண்டு சதவீதம் குறைந்தது. டொரண்டோவில் மூன்று புள்ளி ஏழு சதவீதம் குறைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இத்துடன் செய்திகள் நிறைவு பெறுகின்றன.
இத்துடன் செய்திகள் நிறைவு பெறுகின்றன.
நன்றி.
நன்றி.